வணக்கம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to FoodooMom Kitchen. இன்றைக்கி நம்ம சவுச்சவ் பொரியல் பண்ணலாங்க. சவுச்சவ் இப்படி எடுத்துக்கிட்டோமா, இதை கட் பண்ணிவிட்டு தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா வெள்ளையாக ஒரு மாதிரி வரும். அதை நம்ம எடுத்துட்டு செஞ்சோம்னா உடம்புக்கு நல்லது. மேல் தோல் சீவிட்டு பார்க்கலாம்.
இப்படியா?
இப்போ சவுச்சவ் வெட்டிட்டோம் பாருங்கள், கட் பண்ணிட்டோம் ரெண்டாக. அதை வந்து இப்படி தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா அப்படி வெள்ளையாக வரும். அதை எடுத்துட்டோம்னா நமக்கு கோல்டு பிடிக்காது, உடம்புக்கு நல்லது. இப்படி தேய்ச்சி பாருங்கள், தேய்ச்சிங்கன்னா வருது பார்த்தீங்களா, இப்போ ஒயிட்டாக வருது பாருங்கள், சோப்பு நுர மாதிரி. இப்படி தேய்க்க தேய்க்க எவ்வளோ வருது பாருங்கள். அதை எடுத்துடணும், அந்த பால் மாதிரி வர்றதை எடுத்துடணும். அப்போ தான் கோல்டு பிடிக்காது. இப்போ நம்ம ஓரளவு அதை தேய்ச்சிட்டோம். அந்த ஒயிட்டெல்லாம் எடுத்துடலாம். இந்த ஒயிட்டு இது மாதிரி வர்றதை எடுத்துடணும் நம்ம கட் பண்ணோம்னா. அது வேஸ்ட்டு இது. அதை நம்ம கீழே போட்டுட்டு இப்போ நம்ம மேல் தோல் சீவிட்டு கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு பார்ப்போம். இன்றைக்கி வந்து நம்ம சவுச்சவ் பொரியல் பண்ணலாம். சவுச்சவ் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா சவுச்சவ். சவுச்சவ் வந்து நல்லா ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம தேய்க்கும் போது அதில் ஒரு வெள்ளையாக ஒரு நுர மாதிரி வரும். அதை எடுத்துட்டு நம்ம கட் பண்ணணும். அது வந்து உடம்புக்கு நல்லதில்லை, கோல்டு பிடிக்கும். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, இதில் வந்து 1 ஸ்பூன் பாசிப்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன் தண்ணியில். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதே மாதிரி கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கோம். வாங்க, ரொம்ப டேஸ்டியாகவும் ஈஸியாகவும் செய்யக்கூடிய இந்த சவுச்சவ் பொரியலை பார்க்கலாம். கடாய் வச்சாச்சு. 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். மிளகா கிள்ளி போட்டும் தாளிக்கலாம். நான் இது மாதிரி பண்ணால் நம்ம சாதத்துலேயும் கொஞ்சம் பிசைஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நான் மிளகாத்தூள் போட்டு செய்ய போகிறேன் இன்றைக்கி. இது மிளகா கிள்ளி போட்டும் செய்யலாம், மிளகாத்தூள் போட்டும் செய்யலாங்க. நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதில் வந்து நம்ம வெங்காயம், ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதுவும் போட்டுப்போம். இதில் வந்து சவுச்சவும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, சவுச்சவ், வெங்காயம் பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருப்பாருங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீர் காய்கறிகள் எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சவுச்சவில் வந்து நம்ம துவையல் பண்ணலாம், இதே மாதிரி பொரியல் பண்ணலாம், தொக்கு மாதிரி கூட பண்ணலாம், சீவிட்டு சாம்பார் பண்ணலாம், மோர் குழம்பு பண்ணலாம், நிறைய பண்ணலாம் சவுச்சவில்.
நீர் காய்கறிகள்லாம் வந்து வெயிட் லாஸுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். அதனால் நம்ம நீர் காய்கறிகள்லாம் சாப்பாட்டில் அடிக்கடி சேர்த்துக்கணும் நம்ம. பாருங்கள், நல்லா வதக்கிட்டோம். இதுலேயே வந்து 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் பாசிப்பருப்பு அதையும் போட்டுக்கலாம். நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம், சீக்கிரம் வெந்து போயிடும். ஒரு பரட்டு பரட்டிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அதில் வெந்து போயிடும். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிப்போம். அந்த பருப்பும் வேகணும், காயும் வேகணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிப்போம். நல்லா வேகட்டும். வெந்தவுடனே பார்க்கலாங்க. ஒரு ஆஃப் குக் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இல்லைன்னா அந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் வேகாது. அதனால் ஒரு ஆஃப் குக் ஆனவுடனே நம்ம மிளகாத்தூள் போடலாம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கல் உப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுப்போம். இதில் வந்து ஆல் பர்பஸ் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும், ரொம்ப காரம் தேவையில்லை. நல்லா கொஞ்சம் சுண்டி வந்தோடனே இறக்கிட்டால் நம்முடைய பொரியல் சூப்பராக எம்மையாக ரெடி ஆகிடுங்க. சாம்பாருக்கு, ரசத்துக்கு, தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூட்டாகும், ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. செஞ்சு பாருங்கள். நம்ம பொரியல் ரெடி ஆகிடுச்சு. மேலே வந்து கொஞ்சம் நம்ம தேங்காய் துருவி போட்டுக்கலாம். எம்மியாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்மளுடைய பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாமா? ஈஸியான ஹெல்த்தியான சவுச்சோ பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ சவுச்சோ பொரியல் சூப்பராக எம்மியாக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஈஸி, ஆனால் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.